இந்த ஒரு அருமையான ஒரு விழாவில் எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கௌரவப்படுத்தினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Meraki மெர்சலா இருக்கு பயங்கரமா. முதல்ல நான் வந்து thank பண்ணிக்கிறேன். எனக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் வீடியோ பண்ணியிருந்தீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு, thank you so much. அது நல்லா இருக்குன்னு நினைச்சா அடுத்தது ஒரு ப்ரோமோ வந்தது, காலேஜோடைய டிபார்ட்மெண்ட் ப்ரோமோ ஒன்று வந்தது. அது அதை விட பயங்கரமா இருந்தது. சரி அதுதான் போல இருக்கு லெவல், அப்படி செட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்தா அடுத்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ். அதெல்லாம் தாண்டி ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்க, எல்லாரும் ரொம்ப அழகா இருக்கீங்க. Be happy. இந்த 5 நாள் நீங்க எவ்வளவு ஹாப்பியா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா கொஸ்டின் வந்து காலேஜ் பேஸ் பண்ணி வந்த கொஸ்டின். ஏன்னா நாங்க எங்க காலேஜ்ல லயோலால என்னெல்லாம் பண்ணியிருக்கோம்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்னு நினைக்கிறேன். டிபார்ட்மெண்ட்டும் மோதிப்போம் பயங்கரமா. ஸோ சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷா இல்ல வந்து உனக்கும் எனக்கும் சந்தோஷா அப்படின்னு கேட்டேன். அவனே தான். வீட்டுல வந்துட்டு எப்பவுமே நம்ம சந்தோஷ் சுப்ரமணியம் சந்தோஷ் தான். காலேஜ் காம்பவுண்ட் டச் பண்ணா நம்ம வந்துட்டு உனக்கும் எனக்கும் சந்தோஷ் தான். அப்படிதான்ப்பா இருக்கணும். நமக்கு எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி இருக்கணும் லைஃப்ல. அதுதான், அவ்வளவுதான். வேற எதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. One life, live happily, that's all.
Sir, இன்னும் ஒரே ஒரு கொஸ்டின். நீங்க எவ்வளோ ரோல்ஸ் பண்ணிருக்கீங்க, அதுல எந்த ரோல் உங்களுக்கு ஒரு ஃபேவரட் இல்ல லைஃப் சேஞ்சிங் ரோல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்ல முடியுமா?
Arunmozhi, கண்டிப்பா அதை பத்தி நான் நிச்சயமா சொல்லணும். அது லேட்டஸ்டா நடந்த ஒரு லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட். அதுக்கு முன்னாடி என்னால கொஞ்சம் நடிக்க முடியும், மற்ற கேரக்டர்ஸ் ட்ரை பண்ண முடியும்னு என்ன நம்ப வச்ச ஒரு மிக சிறந்த டைரக்டர் நம்ம இடையே அவர் இல்லை, ஜனநாதன் சார். பேராண்மை படத்துல வந்து எனக்கு அந்த ரோல் பல பேர், அதாவது பழங்குடி மக்கள் பல பேர் வந்து என்னை எப்படியோ ரீச் பண்ணி லெட்டர் போட்டு, சில பேர் ஃபோன் பண்ணி எங்க ஆள் ஒருத்தன் தெரிஞ்சான் ஸ்கிரீன்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஒரு கதாபாத்திரம் துருவன்ற கதாபாத்திரம் நான் மறக்கவே மாட்டேன். அண்ட் நீங்க சொன்ன மாதிரி அருண்மொழிவர்மனை மறக்க முடியுமா? மறக்கவே முடியாது.
அந்த கதாபாத்திரம் வந்து மணி சார் முதல்ல கூப்பிட்டு சொன்னாரு, இந்த மாதிரி நீ பண்ண போற அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் என்னையே கிள்ளி பார்த்துக்கிட்டேன், உண்மையை தான் சொல்றாங்களா இல்லையான்னு. 6 மாசம் மணி சாரும் நானும் ஃபோன்ல பேசிட்டே இருப்பாரு. சில விஷயங்கள் சொல்லுவாரு. அவர் எப்படி இருந்தாரு, அவர் எப்படி மக்கள் எப்படி பார்த்தாங்க அப்படின்ற விஷயங்கள் சொல்லும் போது புல்லரிக்கும் உண்மையாவே. ஸோ நான் ஒன்று தான் முடிவு பண்ணேன். இப்போ அவர் உண்மையாவே இருந்த ஒரு மனிதருடைய கதாபாத்திரத்தை நம்ம ப்ளே பண்ணும் போது அவங்களோட வீடியோஸ் இருக்கும், இல்லை அவங்களுடைய ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் இருக்கும், அதை பார்த்து நம்ம பாடி லாங்குவேஜ் அடாப்ட் பண்ணுவோம். பட் அவருக்கு எதுவுமே இல்லை. அப்போ நான் கேரக்டர் ப்ளே பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிட்டேன். கேரக்டரோட இமேஜை தான் ப்ளே பண்ணணும்னு நினச்சேன். அந்த இமேஜை ப்ளே பண்ணது தான் அருண்மொழிவர்மன். அண்ட் நான் இருக்கிற வரைக்கும், சினிமா இருக்கிற வரைக்கும் அந்த கதாபாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும் என் மனசுக்குள்ள, உங்க மனசுக்குள்ள. Thank you for all that.